வேக வச்ச சுண்டல் நம்மளுக்கு மிச்சமாயிருச்சுனாங்க, அதை ஒரு தட்டில் இப்படி அகலமாக பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு அதை வந்து ஒரு கல், நம்ம இது பூண்டெல்லாம் தட்டுறக்கு வச்சுருப்போம், அந்த கல் வச்சு நசுக்கினிங்கன்னா இப்படி பட்டை பட்டையாக ஆகிடுங்க. க்ரஷ் பண்ணிவிட்டு இதை எடுத்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா இது ஃப்ளாக்ஸுங்க. இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சிட்டோன்னா இதுதான் சென்னா ஃப்ளாக்ஸுங்க. இது கூட பொடியாக வெங்காயத்தை நறுக்கி போட்டு அது கூட எலுமிச்சம்பழமும் சாட் மசாலாவும் போட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்குங்க. கொண்டைக்கடலையை காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், மொறு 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 காஞ்சிருக்கு. காய வச்ச சென்னா சேட்டை எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ சேட்டுக்கு என்னென்ன வேணுமோ அதை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம், அதிகமாகவே இருந்தாலும் நல்லது தான். அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை, இதில் வந்து கொஞ்சம் மிளகாத்தூளும் சாட் மசாலாவும் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாங்க. உப்பு நம்ம ஏற்கனவே போட்டு தான் வேக வச்சு காய வச்சுருக்கோம், அதனால் தேவையில்லைங்க. இதில் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சிக்கலாம். இது பெங்களூர் ஜெயநகர்லேங்க ரோட் சைடில் விற்றுட்ருப்பாங்க. சாப்பிட்டு பார்த்துருக்கேன், நல்லாயிருக்கும். அதனால தான் இதை செய்யலாம். அப்புறம் நம்மளுக்கு வேஸ்ட்டான கொண்டக்கடலை, நம்ம பூஜைக்கு பண்ண கொண்டக்கடலை இதெல்லாம் மீந்துடுது இல்லையா, அதை தூரமும் தூக்கி போட முடியாது, அதுக்காக தான். இப்போ சேட்ரு ரெடி ஆயிடுச்சுங்க.